வணக்கம், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டிருக்குறோங்க. அதில் வந்து புறா வந்து முட்டை வச்சு அடைப்படுத்துருக்குதுங்க. சரி, நம்ம அதை அப்படியே இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாங்க. நான் அதிகமாக வந்து இந்த புறா வந்து முட்டை வச்சு அடப்படுத்தெல்லாம் நான் வந்து அதிகம் பார்க்கலைங்க. ஏன்னா அந்த மரத்தில் தான் வந்து அதிகமாக வைக்கிங்க. எங்கேயாச்சும் காடுகளுக்குள்ளே மரமெல்லாம் இருந்துச்சுன்னா வேளா மரம் அந்த மாதிரி அப்படியே வீட்டுக்கு முன்னாடி பலா மரம் இருக்குதுங்க, அதுலையெல்லாம் நிறைய வச்சுருக்குதுங்க. அப்போ அங்கேயெல்லாம் போய் எடுக்க முடியாது இல்லைங்க. அதனால் நம்ம வீட்டில் வச்சுருக்கங்காட்டி சரி நம்ம அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. நல்லா ஹைட்டில் தானுங்க வச்சுருக்கு. நம்ம கீழே ரெண்டு சேர் போட்டு ஏறி நின்று அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. நம்ம புறா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க, என்னென்ன அப்படின்ட்டு. வாங்க என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ புறா வந்து எப்படின்னா, நம்ம எப்படி செல்லப்பிராணியாக வந்து கிளியெல்லாம் வளர்த்துறோமோ அதே மாதிரி புறாவையும் வந்து வளர்த்தலாங்க வீட்டில். இந்த புறா வந்துங்க பண்டைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து புறா வந்து அமைதி சின்னமாக தாங்க பார்க்குறாங்க. அப்புறம் இந்த புறாவோட இனப்பெருக்கம்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஆறு தடவை தாங்க அது முட்டை வைக்கும். ரெண்டு முட்டை தானுங்க வைக்கும். அந்த ரெண்டு முட்டையும் பொரிக்கிறதுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க. அது முட்டை பொரிச்சதுக்கப்புறங்க அந்த குஞ்சு வந்து பறக்கறதுக்கு வந்து அஞ்சு வாரம் ஆகுங்க. அஞ்சு வாரம் ஆனால் தான் அந்த குஞ்சு வந்து பறக்குங்க. அது வரைக்கும் அது இறைக்கு என்ன பண்ணுங்கன்னா, வெளியிலேருந்து இறை கொண்டாந்து கொடுக்குங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா, தன்னோட உணவு குழாயிலிருந்து ஒரு பால் மாதிரி சுரக்குமாமாங்க. அதைத்தான் தன்னோட குஞ்சுகளுக்கு உணவாக கொடுக்குமாமாங்க. ஏன்னா அதில் தான் ஊட்டச்சத்து அதிகமாமாங்க அந்த புறா குஞ்சுகளுக்கு. இப்படி தான் வந்து அது குஞ்சுகளுக்கு வந்து உணவை கொடுக்குங்க. புறா வந்து உணவெல்லாம் எப்படி எடுத்துக்குங்கன்னா, தானியங்களை தாங்க அது உணவாக எடுத்துக்கு. எந்த மாதிரி தானியம்னாங்க, நெல், சோளம், கம்பு, பருப்பு, இந்த மாதிரி தாங்க அது வந்து உணவாக வந்து எடுத்துக்குங்க. தானியங்களை மட்டும்தாங்க அது உணவாக எடுத்துக்குங்க. ஒரு சில புறா என்ன பண்ணுங்கன்னா, இந்த கூழாங்கற்கள் இருக்குமில்லங்க, நம்ம வெங்கிக்கல்னு சொல்லுவோமில்லங்க, சின்ன சின்ன கல்லெல்லாம் வந்து சாப்பிடுங்க. அது எதுக்காக சாப்பிடுதுங்கன்னா, அதெல்லாம் சாப்பிட்டு உள்ள உணவு குழாய்க்கு தள்ளிங்க அந்த கற்களை. அங்கே இருக்கிற உணவையெல்லாம் வந்து நல்லா அரைப்ப அரைச்சிங்க அதில். அதுக்கப்புறம் அது வயிற்றுக்குள்ளே தள்ளுமாமாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது நல்லா செரிமானம் ஆகுமாமாங்க வேகமாக அதுக்கு. அதனால தான் ஒரு சில பறவை இனங்கள் கூட வந்து அந்த கற்களை வந்து சாப்பிடுங்க. அது எதுக்குன்னா சீக்கிரம் செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறக்காக அதை அப்படி சாப்பிடுமாமாங்க. எப்படி படுத்துருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண் புறா பெண் புறா ரெண்டுமே வந்து அடக்காக்குங்க.
பார்த்தீங்களா, அது என் அது படுத்துருக்குதுங்க. குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா, குஞ்சுக்கு வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. எனக்கு அது தெரியலைங்க. குணவுக்கு குஞ்சுக்கு வந்து உணவு கொடுத்துட்ருக்குதுங்க அது. இப்போ சூப்பர் போங்க. சரி, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. சூப்பராக இருக்குதுங்க. அது அவ்வளோ அழகாக வந்து அதோட உணவை வந்து இரையை கொடுத்துட்ருக்குதுங்க தன்னோட குஞ்சுக்கு. நானும் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேங்க. நான் முட்டை தான் வச்சுருக்குது அப்படின்னு பார்த்தா முட்டை பொரிச்சு குஞ்சுங்க. பா சூப்பர் சூப்பருங்க. இன்றைக்கி தாங்க அந்த குஞ்சவே பார்க்குறேங்க. ஏன்னா மற்ற அந்த சிட்டுக்குருவி குஞ்செல்லாம் பார்த்துருக்குறேங்க, புறா குஞ்செல்லாம் வந்து இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். அது வந்து நல்லா தெரிய மாட்டேங்குதுங்க. அது இப்போ இரை கொடுத்துட்ருக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க. இந்த புறாவுக்குனே வந்துங்க அலுவல் நிறுவனம்னு சொல்லிட்டு ஒரிசாவில் அமைக்கப்பட்டுங்க, காவல்துறையினர் அமைக்கப்பட்டு அங்கே தான் வந்து புறா வந்து தூது அனுப்புறதுக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. எட்நூறு புறா வந்து அங்கே வந்து அந்த நிறுவனத்தில் பணி புரிஞ்சிருக்குதுங்க. அறுபது வருஷமாக அந்த நிறுவனம் இருந்திருக்குங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வந்து அந்த நிறுவனத்தை வந்து மூடிட்டாங்கங்க. உலக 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 போர்லேயும் வந்து முதல் உலகப் போர்லேயும் வந்துங்க புறாவோட பங்களிப்பு மிக முக்கியங்க. அதே மாதிரி இராணுவத்துலேயும் வந்து புறாவோட பங்களிப்பு வந்து மிக முக்கியங்க. இராணுவத்தில் பயன்படுத்த புறாக்கள்லாம் வந்து மக்களோட தகவல் பரிமாற்றத்துக்கும் பயன்படுத்தப்பட்டாங்க. அப்புறம் புறாவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னாங்க, புறா பந்தயம் வந்து உலக புகழ் பெற்ற ஒன்றுங்க விளையாட்டில். அதில் இந்தியாவும் ஒன்று தாங்க. இந்தியாவில் வந்து தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வட சென்னை தாங்க ரொம்ப ஃபேமஸ் நம்ம புறா பந்தயத்துக்கு. அந்த பந்தயம் எப்படி நடக்குங்கன்னா, பத்து மன்றங்கள் இருக்குதாமாங்க. அந்த ப பந்தயம் நடத்துகிற மன்றங்கள் அவங்க வந்து ஒரு டேக் கொடுத்துருவாங்கங்க. அந்த டேக் எப்படி கொடுப்பாங்கன்னா, புறா குஞ்சு பொரித்து அஞ்சு நாளில் வந்துங்க அந்த டேக் மாட்டுவாங்களாமாங்க. ஹோமர் ஹோமிங் சொல்லிட்டு ரெண்டு வகையான புறா இருக்குதுங்க. அதுதான் வந்து பந்தயத்தில் கலந்துக்குங்க. அந்த புறாவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குஞ்சு பொரிச்சு அஞ்சு நாளில் அந்த காலில் டேக் மாட்டிடுவாங்களாமாங்க. அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுங்கன்னா, அந்த கால் விரிவிடை விரிவிடை அந்த டேக் மாட்ட முடியும். அந்த டேக்கில் வந்துங்க வயசு, வரிசை எண், வருஷம் இதெல்லாமே வந்து அதில் குறிப்பிட்டிருப்பாங்களாமாங்க. அந்த புறாக்கள் மட்டும்தான் பந்தயத்தில் பங்கு பெறுங்க. நம்ம எந்த மன்றங்களில் வந்து பந்தயம் வந்து பந்தயத்தில் கலந்துக்குதோ அந்த மன்றங்கள் வந்து டேக் கொடுத்துருவாங்க. அது எப்படி போட்டி ஆரம்பிப்பாங்கன்னா, எந்த இடத்துலேருந்து போட்டி ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இருந்துங்க வீட்டுக்கு வரும் பார்த்துங்களா புறா, அந்த தொலைவையும் நேரத்தையும் வச்சு தான் அந்த புறாவோட வெற்றி தோல்வி கணக்கிடுவாங்களாமாங்க. இந்த ஹோமர் ஹோமிங் ஹோமிங் அப்படிங்கிற ஹோமிங் சென்ஸ் அப்படிங்கிற புறா வந்து தாங்க வீட்டுக்கு வந்து திரும்பி வந்துருமாமாங்க. போட்டி ஆரம்பிச்சு இடத்துலேருந்து கரெக்டாக அந்த வீட்டுக்கே வருமாமாங்க. அதனால தான் அந்த பந்தயத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க அந்த புறாவை. இதில் ஜெயிக்கிற வெற்றி பெற புறாவுக்கு வந்து மதிப்பு அதிகமாமாங்க. அந்த புறாவை ஏலத்தில் விட்டோம்னா பல லட்சம் மதிப்பு வந்து ஏலத்துக்கு போகுமாமாங்க. எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க புறாவும் புறாவும் வந்து பந்தயத்தில் வந்து பங்கு பெறுங்க. ரொம்ப உலக புகழ் பெற்ற ஒன்றுங்க புறா பந்தயம் வந்துங்க. அந்த டேக்கில் அந்த காலில் வந்து டேக் போட்டிருந்தாங்கனாவே அது வந்து பந்தயத்தில் வந்து கலந்துக்கக்கூடிய புறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. அதோட குஞ்சுக்கு வந்து இற கொடுத்துட்ருக்குங்க. ஸோ நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. நம்ம வீடியோக்காக அதை எடுத்தேங்க. நானும் வந்து அதை யோசிக்கவே இல்லைங்க. ஏதோ சரி முட்டை வச்சு தான் அதை அடக்காத்துட்ருக்கு அப்படின்னு தான் நினச்சேங்க. அந்த குஞ்சும் அழகாக தான் இருந்ததுங்க. அந்த வீடியோவுக்கு நல்லா வந்து தெரியலைங்க. அதோட ரெக்கைக்குள்ளே வந்து இந்த குஞ்சு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் பரிமாற்றத்தில் வந்துங்க இப்போ டெக்னாலஜி வந்து நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதனால் வந்துங்க புறாவோட தகவல் பரிமாற்றம் குறைஞ்சி போச்சுங்க. தகவல் பரிமாற்றங்கிறதே இல்லைங்க. புறா புறா மூலமாக தகவல் பரிமாற்றங்கிறது இப்போல்லாம் இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் வந்ததுங்க. டெலிகிராம் வந்ததுக்கப்புறம் வந்து புறாவோட தகவல் பரிமாற்றம் குறைவாயிருச்சுங்க. ஃபோன் ஃபோன் பேசுகிற மாதிரி வந்ததுங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்ட்டு எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தி அனுப்புனாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்துருச்சு, மெயில் மெயில் அனுப்புகிறேங்க. இப்போல்லாம் வந்திங்கன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், கூகுள் இந்த மாதிரி நிறைய வந்துருச்சுங்க இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுறக்கு. அதனால வந்து இந்த புறாவோட தகவல் ப பரிமாற்றங்கிறது வந்து இல்லாமையே போயிடுச்சுங்க. அது குஞ்சு உள்ளே படுத்துருக்குதுங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. அதனால் வந்து தகவல் பயன்பா பயன்பாட்டிற்கு வந்து புறாவை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க. கிரேக்கர் ரோமானியர்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புனிதமாக பார்த்தாங்க புறாவை. கடவுளாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. சங்க இலக்கியங்கள் காலத்துலேயும் கூட குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மாதிரி புனிதமாக தாங்க புறாவை பார்த்துட்டு இருந்தாங்க. புறாவே வந்து இப்போ நம்ம கிணத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய புறா இருக்குங்க. அதனால் ஆழமான கிணறெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உள்ளே போய் இந்த குடங்குழியெல்லாம் வந்து புறா இருக்குங்க. அப்புறம் கிணத்து பக்கத்தில் ரூமெல்லாம் கட்டி விட்டு புறாவை விட்டுட்டோம்னா அது எங்காச்சும் போய் இற தேடி சாப்பிட்டு வந்து அங்கே படுத்துக்குங்க. வளர்த்துற புறா அதெல்லாம் வந்துங்க. இந்த மாதிரி புறாவெல்லாம் நிறைய மணிப்புறா இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையெல்லாம் பொட்டு பொட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு புறா பார்த்தீங்கன்னா அந்த பிளெயினாக இருக்குங்க. அந்த ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் வந்து நம்ம சேனல் சேனல் நேம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.